ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதிமுகவுடைய ஒரு முக்கிய முன்னாள் அமைச்சருடைய இல்ல திருமண விழாவிற்கு சென்ற புகைப்படத்தை பகிர்ந்து மற்றும் அவர் அந்த மணமக்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு. முக்கியமா யாரு அந்த முக்கிய அமைச்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அவர்கள். இவர் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் மற்றும் தற்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. தொண்டாமுத்தூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. தற்போது பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவருடைய இல்ல திருமண விழாவிற்கு சென்று தற்போது ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவுனா, இன்றைய தினம் தமிழக எதிர்க்கட்சி சட்டமன்ற கொறடாவும் மற்றும் அதிமுகவுடைய தலைமை நிலைய செயலாளரும் தமிழக முன்னாள் அமைச்சருமான அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களுடைய மகன் செல்வன் வி விஜய விகாஸ் மற்றும் மணமகள் செல்வி சிடி தீக்ஷனா ஆகியோரின் திருமண விழாவில் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் மற்றும் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் திருமதி தமிழிசை அவர்களுடன் கலந்து கொண்டது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. மணமக்கள் இருவரும் அனைத்து வளங்களும் நலன்களும் பெற்று இன்று போல் என்றும் மகிழ்வுடன் வாழ மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் எஸ்பி வேலுமணி அவர்களுடைய மகனுடைய திருமணத்தை போய் நேரில் சென்று வாழ்த்தி வணங்கி வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் அண்ணாமலை அவர்கள் வருவதை அறிந்து அண்ணாமலை அவர்களை வரவேற்பதற்காக அனைத்து முன்னாள் அமைச்சர்களும் அண்ணாமலை அவர்களை கும்பிட்டு அவரை கை குலுக்கி அவரை வரவேற்று ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்திருக்காங்க. அதுல கண்டிப்பா அண்ணா அதிமுக முன்னாள் அமைச்சர்களை நம்ம வந்து பாராட்ட வேண்டும். ஏன்னா என்னதான் நம்ம வந்து எதிர்க்கட்சிகள் சண்டை போட்டுக் கொண்டாலும் ஆனா ஒரு மாநில தலைவரை மிகுந்த மரியாதையோடு வரவேற்பு கொடுத்ததுல அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வந்து ரொம்பவுமே சூப்பரா வரவேற்பு கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா அந்த விஷயத்துல அவர்களை பாராட்ட வேண்டும். முக்கியமாக அண்ணாமலை அவர்கள் வந்ததை அறிந்து அங்க வந்த அதிமுக தொண்டர்களும் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை பார்ப்பதற்காக அங்க அவர் கார்ல இறங்கியவுடன் அங்க அண்ணாமலை அவர்களை பார்ப்பதற்காக சென்று விட்டனர். இது அதிமுகவினருக்கே ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸா தான் இருக்கு. கண்டிப்பா அந்த அளவுக்கு அங்க திருமண வரவேற்பு திருமண நிகழ்வுல வந்து மிக தரமான ஒரு சம்பவத்தை நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சார்பாகவும் மணமக்களுக்கு வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்கள். Thank you.